விஜய் டிவியின் Pandian stores two சீரியலின் அடுத்தடுத்த எபிசோட்கள் ரசிகர்களை வெகுவாக கவரும் வகையில் அமைந்து வருகின்றன. குன்றக்குடியில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்ற மளிகை கடையை நடத்தி வரும் பாண்டியன், அதன் மூலம் தன்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்றிக் கொண்டுள்ள வெற்றி கதையை மையமாக கொண்டு இந்த சீரியல் அடுத்தடுத்த எபிசோட்களை கொடுத்து வருகிறது. கோமதியை காதல் திருமணம் செய்து அதன் மூலம் அவரது அண்ணன்களின் வெறுப்பை சம்பாதிக்கும் பாண்டியன் கடினமான உழைப்பின் மூலமே இந்த வெற்றியை சாத்தியப்படுத்தியுள்ளார். இந்த வெற்றிக்கான பயணத்தில் கரார்த்தனம், கண்டிப்பு உள்ளிட்ட அனைத்தையும் அவர் மேற்கொண்டு வருகிறார். சமயத்தில் தன்னுடைய மகன்களிடம் அவர் காண்பிக்கும் அதீத கண்டிப்பு ரசிகர்களை வெறுப்புக்குள்ளாக்குவதே இந்த கேரக்டரின் வெற்றி. ஆயினும் தன்னுடைய தந்தையை எந்த காலத்திலும் வெறுக்காத மனநிலையை அவரது மகன்களும் புதிதாக வீட்டிற்கு வந்துள்ள மருமகள்களும் மெயின்டெயின் செய்வதும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கண்டிப்பு காட்டும் அதே நேரத்தில் அன்பை காட்டுவதிலும் சளைக்காதவராக பாண்டியன் காணப்படுகிறார். கோமதி கூறுவது போல சிறுவயதில் அனாதையாக வளர்ந்ததால் தன்னுடைய அன்பை எப்படி காட்டுவது என்பது தெரியாதவராக பாண்டியன் காணப்படுகிறார். இந்நிலையில் சென்னையிலிருந்து சரவணனுடன் தான் எடுத்துக்கொள்ளும் ஹனிமூன் போட்டோஸை அதற்காக ஒரு குரூப்பை ஏற்படுத்தி தொடர்ந்து அனுப்புகிறார் தங்கமயில். அதை யாரும் பாராட்டவோ லைக் போடவோ மாட்டேன் என்கிறார்கள் என்று கால் செய்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய மாமனாரிடமும் தங்கமயில் இவ்வாறே கூறுகிறார். இதையடுத்து கோமதியிடம் இது குறித்து பாண்டியன் கேட்கிறார். அதுவரை தன்னுடைய குறைகளை அடக்கிக் கொண்டு சமையல் செய்து கொண்டிருக்கும் கோமதி இதை கேட்டு பொங்கிவிடுகிறார். தான் ஊர்களுக்கு சென்று போட்டோஸ் அனுப்பியபோது அதை பாண்டியன் கண்டு கொள்ளாமல் இருந்ததை சுட்டிக்காட்டிய கோமதி, இந்த வீட்டில் தனக்கு மதிப்பில்லை என்று மிதியடி போலத்தான் அனைவரும் தன்னை பயன்படுத்துவதாகவும் குறைகொட்டிக் கொள்கிறார். இதனால் வருத்தப்படும் பாண்டியன் பழனிவேல் உதவியுடன் கோமதிக்கு முதல் முறையாக வீடியோ காலில் பேசி அவரது புடவை மிகவும் அழகாக இருப்பதாக பாராட்டுகிறார். இதை பார்க்கும் மீனா மற்றும் ராஜி அவர்களை கலாய்ப்பதாக இன்றைய எபிசோடில் காணப்பட்டது. இதனிடையே சென்னையில் பாண்டியன் வாங்கிக் கொடுத்த சட்டையை அணிந்து கொண்டிருக்கிறார் சரவணன். அந்த சட்டை மிகவும் அழகாக இருப்பதாக தங்கமயில் பாராட்டிய நிலையில் சட்னி எடுத்து வரும் ரெஸ்டாரண்ட் ஊழியர் அதை சரவணன் சட்டையில் ஊற்றிவிடுகிறார். இதனால் தங்கமயில் அந்த ஊழியரிடம் ஆத்திரப்பட சரவணன் சமாதானப்படுத்துகிறார். இதனிடையே தங்கமயிலின் இந்த நடவடிக்கையை சரவணன் தன்னுடைய அப்பாவிடம் கால் செய்து கூறுவதாகவும் மிகவும் நல்ல பிள்ளை என்று அவர் பாராட்டு சர்டிபிகேட் கொடுப்பதாகவும் இன்றைய எபிசோடில் காணப்பட்டது.